ஆவடி சார் பதிவாளர் அலுவலகத்தில் லஞ்சம் பெற்ற இணை சார் பதிவாளர் மற்றும் இடைத்தரகர் ஆகியோர் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஆவடி அடுத்த வீராபுரம் பகுதியைச் சேர்ந்த கோட்டீஸ்வரன் தனது இடத்தை பதிவு செய்து ஆவணம் தர ஆவடி சார் பதிவாளர் அலுவலகத்தில் விண்ணப்பித்துள்ளார். மேலும் இடத்தினை விண்ணப்பித்து விற்பதற்காக ஆவணம் செய்து தருமாறு ஆவடி இணை சார் பதிவாளர் அமுல்ராஜிடம் ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளார். இந்நிலையில் ஆவண சரிபார்ப்பு செய்வதற்கு அமுல்ராஜ் ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கேட்டதாக கூறப்படுகிறது. பணம் கொடுக்காததால் அமுல்ராஜ் காலதாமதம் செய்து வந்துள்ளார். இதனிடையே இடைத்தரக இடைத்தரகராக அணுகிய சார் பதிவாளர் அலுவலகம் அருகிலேயே கடை நடத்தி வரும் தென்னரசு என்பவர்தான் அனைத்து விதமான ஆவணங்களும் வில்லங்கச் சான்று பத்திரப்பதிவு போன்ற பணிகளை செய்து வருவதாகவும் சார் பதிவாளரிடம் நான் பேசி வேலையை முடித்து தருவதாகவும் கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த கோடீஸ்வரன் திருவள்ளூரில் உள்ள லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தகவல் அளித்துள்ளார். அவர்கள் கொடுத்த ரசாயனம் தடவிய பணத்தை தென்னரசுவிடம் கொடுத்து அனுப்பியுள்ளார். தென்னரசு அமுல்ராஜிடம் பணம் கொடுக்கும் போது கையும் களவுமாக லஞ்ச ஒழிப்புத்துறை அதிகாரிகள் அமுல்ராஜை பிடித்துள்ளனர். ஏழு மணி நேரம் நடந்த கிடுக்குப்பிடி விசாரணையில் குற்றம் உறுதியானதை அடுத்து அமுல்ராஜ், தென்னரசு ஆகிய இருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.